வணக்கம் நண்பர்களே. இ விட்டாராவா Mahindra B சிக்ஸா சேஃப்டி வைஸ் எந்த கார் வந்து பெட்டர் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஸ்கோடா நிறுவனம் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு கார் மாடலில் இன்னொரு பவர் ட்ரெயின் ஆப்ஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கொடுக்க போகிறாங்க, அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக டாட்டாவில் இவி கார் வாங்குவதற்கு இந்த டிசம்பர் மந்த் ஏற்ற பர்ஃபெக்டான ஒரு மந்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாடலுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். முதல்ல நம்ம வந்து இவி சேஃப்டியான கார் எது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போதைக்கு வந்து E Vitara நம்ம ஆட்டோமொபைல் கார் ரிலேட்டட் கண்டென்ட்டில் ஹாட் டாப்பிக்காக வந்து போயிட்டுருக்கு. இ விட்டாராவுடைய டைமென்ஷன்ஸுக்கு அப்படியே பேஸ் பண்ணி ஒரு காம்படிட்டிவ் கார் அப்படின்னா மகேந்திராவில் பி சிக்ஸ் வந்து இருக்குது. இப்போ ரெண்டு காருமே வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. அப்போ நம்ம பாயிண்ட்ஸ் அடிப்படையில் வந்து எந்த கார் வந்து அதிக ஸ்கோர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம பெரியவர்களுக்கான சேஃப்டி ரேட்டிங் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு கார்களுமே நமக்கு வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. பட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா E Vitara பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இன்னொரு புறம் பி சிக்ஸ் முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அப்போ வந்து இந்த பாயிண்ட்ஸ் அந்த டிஃப்ரெண்ட் வந்து பெருசாக இல்லை அப்படின்னாலுமே கூட பி சிக்ஸ் தான் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்னொரு புறம் வந்து ஃப்ரண்டல் ஆஃப்செட்டு டிஃபார்மபிள் பேரியர் டெஸ்ட்டில் வந்து E Vitara பதினாறுக்கு பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இன்னொரு புறம் Mahindra பி சிக்ஸ் பதினாறுக்கு பதினஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து சைடு மூவபிள் டிஃபார்மபிள் பேரியர் டெஸ்ட்டில் பதினாறுக்கு பதினாறு பாயிண்ட் இ விட்டாராவும் வாங்கியிருக்கு. பி சிக்ஸும் பார்த்தீங்கன்னா பதினாறு பாயிண்ட் வந்து வாங்கியிருக்கு. அப்போ சின்ன டிஃப்ரெண்ட் அளவில் Mahindra கார் வந்து பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து குழந்தைகளுக்கான சேஃப்டின்னு பார்த்தோன்னா அதுலேயுமே ரெண்டு கார்களுமே அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. ஓவரால் ஸ்கோர்னு பார்த்தோன்னா E Vitara நாற்பத்தி ஒன்பதுக்கு நாற்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கு. பி சிக்ஸ் நாற்பத்தி ஒன்பதுக்கு நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இதை தாண்டி சைல்டு சேஃப்டி டைனமிக் ஸ்கோர்னு பார்த்தோன்னா ரெண்டு கார்களுமே இருபத்தி நாலு அவுட் ஆஃப் இருபத்தி நாலு. அடுத்து சிஆர்எஸ் இன்ஸ்டலேஷன் ஸ்கோரில் ரெண்டு கார்களுமே பன்னெண்டுக்கு பன்னெண்டு வாங்கியிருக்கு. வெஹிக்கிள் அசஸ்மெண்ட் ஸ்கோர் வந்து E Vitara பொறுத்த வரைக்கும் பதிமூணுக்கு ஏழு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கு. Mahindra பி சிக்ஸ் பதிமூணுக்கு ஒன்பது பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அந்த வகையில் ரெண்டு கார்களுமே வந்து பெரியவர்கள் சிறியவர்களுக்கான ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வாங்கியிருந்தாலுமே கூட சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டில் E Vitara விட பி சிக்ஸ் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா ஸ்கோடா நிறுவனத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க விற்பனைக்கு கொண்டு வந்த Kylaq காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு நாளுக்கு நாள் வந்து கிடச்சிட்ருக்கு. Kylaq காருடைய பேஸ் மாடல் பத்து லட்சத்துக்குள்ளே எக்ஷோரூம் ப்ரைஸில் விற்பனையில் வந்து இருக்குது. நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. காரும் வந்து நல்லா இருக்குது. டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுள் அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால இந்த காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இந்த செக்மெண்ட்டில் தொடர்ந்து நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. பட் இந்த செக்மெண்ட்டில் இந்த Kylaq காருக்கு போட்டியாக என்னென்ன கார்கள்லாம் வந்து விற்பனையில் இருக்குது அப்படின்னா டாட்டாவில் நெக்ஸான் இருக்குது, மாருதி பிரெஸ்ஸா இருக்குது, நிசானில் மேக்னைட் இருக்குது, ரெனால்ட்டில் கைகர் இருக்குது, மாருதியில் ஃப்ரான்ஸ் இருக்குது. இப்போ காம்படிட்டிவ் கார்கள்லாம் எடுத்துக்கிட்டோன்னா சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து தராங்க. பட் இப்போ இப்போ வரைக்குமே கைலாக்கில் சிஎன்ஜி வந்து கொடுக்கல. பட் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎன்ஜி அப்டேட் வந்து கொடுக்கறதா இருக்காங்களா. தற்போதைக்கு வந்து Kylaq காரில் one point zero litre turbo petrol engine option தான் வந்து கொடுக்குறாங்க.
சிஎன்ஜி வந்துச்சு அப்படின்னா சேம் இன்ஜினில் தான் நமக்கு வந்து சிஎன்ஜி பவர் ட்ரெயினும் வந்து வரும். அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பண்ண ரெண்டாவது கார் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் ஸ்கோடா நிறுவனத்துக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லா பிராண்டுமே வந்து நமக்கு டர்போ பெட்ரோலில் சிஎன்ஜி கொடுக்கறதே கிடையாது. டாடா மோட்டார்ஸ் மட்டும்தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஸ்கோடாவும் அடுத்த வருஷம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரெண்டாவதாக வந்து அந்த ஒரு எலைட் லிஸ்ட்டில் அவங்க வந்து இணைஞ்சிருவாங்க. But manual gear box option மட்டும் நமக்கு வந்து தருவாங்க. அதேமாதிரி ப்ரைஸ் பாயிண்ட்டை வந்து மனசில் வச்சுக்கிட்டு எல்லா வேரியண்ட்லையுமே சிஎன்ஜி நமக்கு வந்து கொடுக்காம கிளாசிக் மற்றும் சிக்னேச்சர் அப்படின்னு இந்த ரெண்டு வேரியண்ட்டில் மட்டும் சிஎன்ஜி நமக்கு வந்து கொடுக்கலாம். விலை அப்படின்னு பார்த்தோன்னா இப்போதைக்கு வந்து ஏழரை லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸ்லேருந்து பேஸ் மாடல் நமக்கு வந்து கிடைக்குது. இதை விட ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கூடுதல் விலையில் இந்த சிஎன்ஜி வச்ச சிஎன்ஜி வேரியண்ட் Kylaq கார் வந்து விற்பனைக்கு வந்து வரலாம். அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிஎன்ஜிக்குமே நல்ல ஒரு வரவேற்பு இந்தியாவில் கிடைப்பதற்கான சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா டாடா மோட்டார்ஸ் டிஸ்கவுண்ட்டு. இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இயர் எண்டு. இந்த இயர் எண்டில் கார்கள்லாம் வந்து மூவ் பண்ணணும். ஜென்ரலாக வந்து ஃபினான்ஷியல் இயர் எண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து மார்ச் தான். பட் இருந்தாலும் வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு இந்த ஒரு வருஷம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப புது வருஷத்தில் கார் வாங்கலான்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து இயர் எண்டில் ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அந்த வகையில் வந்து கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, அதேமாதிரி இயர் எண்டு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஈவி கார்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் டியாகோ ஈவி இருக்கிறதுலே சின்ன காரு. இந்த காருக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக எழுபதாயிரம் கொடுக்குறாங்க. அதர் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுடைய ஆட்கள் உங்கள் நீங்கள் வேலை பார்க்குறத பொறுத்து, சிபில் ஸ்கோரை வச்சு, கஸ்டமரை பொறுத்து இது வந்து வேரி ஆகலாம். பட் அதிகபட்சம் தொண்ணூத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பஞ்ச் ஈவி, இந்த காருக்கு ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக அறுபதாயிரம் கிடைக்கும். அதர் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நல்லா மூவிங் ஆகிட்டு இருக்க நெக்ஸான் ஈவி, நெக்ஸான் ஈவிக்கு வந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக இருபதாயிரம் மட்டும் தான் தராங்க. அதர் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து கர்வ், கர்வில் வந்து எல்லா வேரியண்ட்டுக்கும் வந்து மூணு லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதர் டிஸ்கவுண்ட்னு பார்த்தோன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து மூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஹரியர் ஈவிக்கு அதர் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் வரைக்கும் இப்போதைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து டாட்டாவில் ஈவி கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த மந்த்தை யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.